பார்த்து கொண்டிருப்பது மாணவரணி சார்பில் செஞ்சி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தின் எதிரில் மாணவர்களிடையே ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது நிகழ்ச்சிக்கு விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக மாணவரணி அமைப்பாளர் பிரசன்னா தலைமை தாங்கினார் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் விஜயகுமார் செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் மொத்தியார் அலி மஸ்தான் முன்னிலை வகித்தனர் நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் எம்எல்ஏ கலந்து கொண்டு அரசின் நான்காண்டு சாதனைகள் மற்றும் உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான திமுக அரசு செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள்தான் நான் முதல்வன் புதுமை தமிழ் புதல்வன் இல்லம் தேடி கல்வி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மற்றும் சலுகைகள் குறித்து மாணவர்களிடம் எடுத்து கூறி அவர்களிடம் துண்டு பிரச்சினைகளை வழங்கினர் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தமிழ்ச்செல்வன் நகர செயலாளர் கார்த்திக் பேரூராட்சி கவுன்சிலர்கள் செஞ்சி தொண்டரணி பாஷா ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் நியூஸ் டுவெண்ட்டி செய்திகளுக்காக ராஜாமணி